கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் வந்து நேற்று வந்து கோயம்புத்தூர் வந்து போயிருந்தேன். துர்காக்கா வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். நாங்கள் மட்டும் இல்லை, அப்புறம் ராஜா சர்மா, அதுக்கடுத்து ராஜா ரூபியக்கா, அப்புறம் எல்லாருமே அங்கே தான் இருந்தாங்க. நாங்கள் தான் லாஸ்ட்டாக போய் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம். போயிட்டு துர்காக்கா வீட்டில் செம்ம ஜாலியாக இருந்தது. ஆனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல, என்னோடய மொபைலில் வந்து சார்ஜில். கரெக்டாக அக்கா வீட்டுக்கு போய் கதவை திறந்தேன். பாப்பா நான் இந்த வீட்டில் தான், ஏன்னா எனக்கு வீடு தெரியாது. முதல்ல இருந்து வீட்டுக்கு போயிருக்கேன், ரெண்டாவது அப்போ வாடகைக்கு இருக்காங்கல்ல, இந்த வீட்டுக்கு நான் வந்து போனதில்லை. யோஜி சர்மா, இந்த வீட்டுக்கு நான் வந்து போனதில்லை. அதனால ஆனால் வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி கண்டுபிடிச்சேன்னா, அக்காவோட நைட்டி வந்து காஞ்சிட்டு இருந்தேன். அந்த இதில் தையல் மிஷினில் இதில் ஒன்று போட்டிருந்தாங்க. அதை பார்த்து இதுதான் துர்காக்கா வீடு அப்படின்னு நினச்சி நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பாப்பா வந்தாங்க. பாப்பா வந்து கதவை திறந்தாங்க. அதோட செல்லு வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிற மாதிரி போயிடுச்சு. ஒரு 2% கிட்ட தான் இருந்துச்சு சார்ஜ். அதுக்கப்புறம் போனோடனே சார்ஜை போட்டு விட்டேன். அதனால் அங்கே நடந்த ஸ்வீட்டான மூமெண்ட்ஸ்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறமா அம்மு அரசனாக்கா வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். அங்கே போயிருந்தப்ப சார்ஜ் துர்காக்கா வீட்டிலே நான் வந்து சார்ஜ் வந்து போட்டுட்டேன். அப்புறம் அங்கே போனதுக்கப்புறமா அம்மு அரசன் அக்கா வீட்டில் என்னென்னலாம் நடந்தது, யோஜி ஒரு நிமிஷம் இருமா, அம்மு அரசன் அக்கா வீட்டில் என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத நான் இந்த vlogல ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ vlogகை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தம்பி கொஞ்சம் பேசிட்டே இருக்கான், அதனால உங்களுக்கு சவுண்டு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுன்னா தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. யோஜி ஒரு நிமிஷம் அமைதியாரு. அதுக்கப்புறமா அம்மா அரசனக்கா வீட்டில் இருந்து நம்ம கரெக்டாக ஒரு 12 மணிக்கு கிளம்பி என் கூட பிறந்த அக்கா வீட்டுக்கு அவங்க இருங்க இருங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. இல்லைங்க நாங்கள் போகிறோங்க, கிளம்புறோம், லேட் ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே இவ்வளோ தூரம் வந்துட்டு அக்கா வீட்டுக்கு போகலன்னு சங்கடம், அதனால் நாங்கள் அங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். 12 மணிக்கு கிளம்பி அக்கா வீட்டுக்கு கரெக்டாக 1:07க்கு நம்ம வந்து வந்தோம். எங்கள் அக்கா வீட்டுக்காரர் தூங்கவே இல்லை, எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு பார்த்துட்டே உட்காந்துருந்தாரு. போனதுக்கப்புறமா நம்ம வந்து தூங்கி அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. வர்ற வழியில் எப்போ நாங்கள் திருப்பூர் போனாலுமே அந்த பாதகற்பணசாமி கோயிலுக்கு நம்ம வந்து போய் சாமி கும்பிட்டு வருவோம். இந்த தடவை சும்மா சாமி தான் கும்பிட்டு வருவோம். இந்த தடவை நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. இப்போ நான் வந்து அக்கா வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். எப்படி கண்டுபிடிச்சேன்னா அக்காவோட நைட்டியை வச்சு தான் கண்டுபிடிச்சேன், இந்த வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டியும் இந்த தொட்டிலையும் வச்சு. ஹாய்.
எப்படிப்பா இவ்வளவு ஒரு சர்ப்ரைஸ்?
பார்த்து பார்த்து அங்கிட்டு விழுந்துடாதீங்க.
யார் சொன்னா? எப்படி வீடு கண்டுபிடிச்சீங்க?
அண்ணே லொக்கேஷன் போட்டுட்டார்ல,
ஓ, லொகேஷன், அது வீடு ஏரியா எல்லாமே தெரிஞ்சிருச்சா?
அங்கனக்குள்ள என்ன பார்த்தோம் செல்லு நோண்டிட்டு உட்காந்துருந்தீங்க.
தாமதத்திற்கு மன்னிக்கவும்.
வீட்டுக்கு வந்துட்டோம். அண்ணா பார்த்தீங்கன்னா வீட்டில் இருங்க இருங்க அப்படின்னாரு. இல்லைன்னா கிளம்புறேண்ணா அப்படின்னோம். அதனால
இருங்கன்னு சொல்றேன், வந்த டைமும் அப்படி இருக்கு.
ஆமாம், மணி பார்த்தீங்கன்னா 10 ஆயிடுச்சு. காலையில் எத்தனை மணிக்கு சொன்னேன் தெரியுமா? அன்னைக்கு குளிச்சு கிளம்பி உட்காந்துருக்கேன்க்கா, இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சே அப்படின்னாரா.
அதான் எந்திரிச்ச உடனே பார்த்தேன், தூங்கி எந்திரிச்ச உடனே பார்த்தேன்.
காலை 10 மணி,
அப்போ எல்லாருக்கும் லீவு.
ஆ
அது தூங்கி எந்திரிச்ச உடனே பார்த்தேன் மிஸ்ட் கால் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் என்னன்னு கூப்பிட்டு பேசுமா அப்படின்னு சொன்னேன். அப்போ இந்த பிள்ளை சொல்லிட்டு இருக்கும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி கெஸ்ட் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குளிக்க போனேன்.
வந்துருவாங்க.
குளிச்சு ட்ரெஸ் எல்லாம் மாத்தி நீட்டா உட்காந்துருக்கேன், இங்க வரவே இல்லை.
தூங்க போறப்ப வந்திருக்கிறோம்.
ஆமா, காலையில இருந்து எவ்வளவு லேட்டு.
ரொம்ப லேட்டு.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
காலையில 10 மணிக்கு கேட்டு நைட்டு 10 மணிக்கு வர்றீங்க.
10 மணி.
பரவாயில்ல, எப்படியோ வந்துட்டீல, அப்படியே போகாம. என்னங்க
இந்த கோயம்புத்தூர் வந்தா இங்க 2 பேர், இங்க 2 சொந்தக்காரவங்க இருக்காங்க.
சொல்லிட்டா வந்துருவாக்கா.
சொந்தக்காரவங்கள உங்களை சேர்க்கவே மாட்டேன். நம்ம அக்கா இருக்கு, அண்ணன் இருக்காரு, நம்ம போகலாம், நம்ம ஃப்ரெண்டு வீடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க.
நம்ம என்ன வாங்கிட்டு வந்திருக்காரு கடைசி பேச.
அவங்க வந்தவொடனே கிளம்பலான்னு பார்த்தாங்க.
என்ன?
இங்க வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து எப்பவுமே பிரியாணி கிடைக்கும். அதனால பிரியாணி வாங்கி கொடுத்தாச்சு. வந்தவொடனே கிளம்பலான்னு பார்த்தாங்க. சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லியிருக்கு. சாப்பிட்டாச்சும் போறீங்க.
ஆமாம்,
நான் தங்குவீங்கன்னு தான் கண்டிப்பா நினைச்சேன். இங்க ஸ்டே பண்ணிட்டு சரி காலையில போகலாம் ஃப்ரீயா அப்படின்னு.
ஆமா, ஸ்டே பண்ணிட்டு
இன்னொரு நாள் கண்டிப்பா வரோம். வெள்ளனா வந்துட்டு ஸ்டே பண்ணிட்டு
இப்பவே இப்ப சாப்பிட்ட பின்னாடியே இப்ப தூங்கிடுவாங்க டயர்டுல. ஏன்னா நீங்க காலையிலே வந்திருக்கீங்க, கண்டிப்பா டயர்டு இருக்கும்.
இருந்ததே இருந்தாச்சு. ஒரு 4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா அவ்வளோதான். அப்புறம் காலைல விடிஞ்சிரும்.
தம்பியை விட்டு வந்திருக்கோம். இல்லை நீ கண்டிப்பாக இன்னொரு நாள் வரோம். அண்ணே பார்த்தீங்கன்னா பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காரு. சுட சுட சுடரு
எடுங்க எடுங்க எடுங்க.
தானே
உள்ள சாப்பிடுங்கக்கா, உட்காருங்கக்கா. நம்ம வீடு கொஞ்சம் கொஞ்சம் குட்டியான வீடு தான், வாடகை வீடுனால
சாப்பிடலாமே சாப்பிடலாமே. எல்லாரும் வரட்டும், எல்லாரும் வரட்டும். ஏனே நீ அப்படிலாம் இல்லை, நீ நல்லா தானே இருக்கு. சின்ன வீடாக இருந்தாலும் நீட்டாக தானே நீ வச்சிருக்கீங்க.
ஆமா, என்ன பண்றது?
அது வேற ஞாபகப்படுத்தாதீக்கா.
நீ நல்லா தானே இருக்கு.
எங்கிட்ட உட்காரு, விட்டுட்டு வாங்க போய்.
நல்லா தானே பேசிருக்கு.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா 11:20 ஆக போகுது.
ஏனே பயப்படணும்.
இப்போதான் கிளம்புறோம் நாங்கள். ஏனே
பத்திரமா போயிட்டு வாங்க.
கண்டிப்பா.
தங்க சொன்னா தங்க மாட்டேங்க. ஏமா பேசுமா.
இல்ல, தங்கச்சினா தங்க மாட்டேங்கிறீங்க.
இவங்க ஒன்லி வீடியோல அவங்க செல்ல அவங்க வீட்டுக்காரர் எடுக்கிறப்ப மட்டும்தான் பேசுவாங்களா, வேற யார் எடுக்கிறப்பயும் பேச மாட்டாங்க. ரொம்ப வெக்கப்படுறாங்க.
இல்ல, அப்படிலாம் இல்ல, கண்டிப்பா நீங்க வந்து இருங்கன்னு நான் நினைக்கிறேன். இருக்க மாட்டேங்கிறீங்களே.
இல்ல போறோம், இன்னொரு நாள் வரோம் கண்டிப்பா.
இருந்தீங்கன்னா இன்னும் ஜாலியா பேசலாம்.
சரி ஓகே,
நேரம் போனதே தெரிலங்க, பேசிட்டே உட்காந்துருந்தோம். மணி 11:20 ஆகி போச்சு.
இன்னொரு நாள் கண்டிப்பா வாங்க.
கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே போலாம்.
மருதமலை ஈசா அப்படிலாம் போயிட்டு ஸ்டே பண்ணிட்டு போகலாம்.
ம்
ஓகே வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்க ஊருக்கு வந்தா எங்க கூட்டிட்டு போவீங்க?
ஏ, உண்மையிலே சொல்றேன், நீங்க வந்தது வந்து எனக்கு அவ்வளவு ஹாப்பி.
எங்க ஊர்ல ஒண்ணுமே இல்லை. வந்தா கொடைக்கானல் போனா திரும்ப அவ்வளவுதான்.
நீங்க வந்து அந்த ஸ்டார்டிங்ல கூட பாருங்க, என்னை அறியாமலே எப்படி சொல்றது அந்த மாதிரிதான் இருந்துச்சு.
பார்த்து நான் வந்து பின்னாடி நின்னுட்டே இருக்கேன், அக்கா செல்லு நோண்டிட்டே நின்று இருக்கு.
செல்ல ரொம்ப நேரம் செல்லு நோண்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம்
என்னால
இல்லை, நான் வந்து என்ன நினச்சேன்னா, இவங்க வந்து மெயினுக்கு வந்துட்டு நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அப்போ நம்ம சரி ஓகே நீ ரெடியாக இருமா அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு வீட்டில் சொல்லிட்டு நம்ம போய் கூட்டிகிட்டு அவங்கள வந்துடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இவங்க லொக்கேஷன் பார்த்து கெஸ் பண்ணி கெஸ் பண்ணி கெஸ் பண்ணி வீட்டுக்கு வந்து வீட்டை திறந்துட்டு மாடி மேலே ஏறி நமக்கு பின்னாடி வந்து கை தட்டி கூப்பிட்டாங்க.
உண்மையிலே பெரிய சர்ப்ரைஸ்.
எனக்கு அப்பதான் பிள்ளைங்க வந்துட்டு சஞ்சனா வந்துட்டு பாப்பா வந்துட்டு சொன்னா இந்த
அதான்
பாப்பா வந்தாங்க அப்படின்ட்டு அவளுங்களும் ஸ்டக் ஆயிடுச்சுங்க.
மாதிரி
தம்பி தான் அம்மா அம்மா அம்மான்னு காட்டி கொடுத்துட்டான்.
RobertMeena அங்கிள் வந்திருக்காங்க அப்படின்னு.
அம்மா அம்மா பின்னாடி பாருங்க பின்னாடி பாருங்க. நாங்க
ஆமா, பிள்ளைங்களும் இன்னைக்கு லீவா இருக்கும், நீங்க வருவீங்கன்னு பிள்ளைங்களும் ரொம்ப எதிர்பார்த்திருந்தாங்க. சரி ஓகே, நீங்க வந்தது ஓகே, எங்களுக்கு வந்து அந்த பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்தது ஓகே தான், ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
நாங்க தான் மிஸ் பண்ணிட்டோம். சர்ப்ரைஸ்
நான் சமைச்சு கொடுக்கலாம் நினைச்சுக்கிறாதீங்க.
அப்படிலாம் இல்லை, நீங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தே வயிறு ஃபுல்லா.
நீங்க வந்து எங்க வீட்டுக்கு வரீங்கன்னு ஒரு முடிவாச்சுன்னா நான் வந்து சமையல் வந்து வேற லெவலுக்கு இருக்கும். நீங்க வந்து வேற வேலையா வந்துட்டு வேற நாடி கொஞ்சம் கடையில வாங்கி கொடுக்குற மாதிரி போச்சு. சரி ஓகே, நெக்ஸ்ட் டைம் வாங்க, கண்டிப்பா வாங்க.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா இன்னொரு நாள் உங்க வீட்டுக்குனே வரோம். எந்த ஒரு இதுவுமே இல்லாம உங்க வீட்டுக்கு வரணும்னே
கண்டிப்பா
இங்க வந்தாலும் சரி, இல்ல எங்க அங்க ஊருக்கு வந்தாலும் சரி.
வரோம். நீங்க ஊருக்கு போறப்பையும் சொல்லுங்க, அங்கே
எங்க வந்தாலும் சரி, நீங்க ஆமா நீங்க எங்க வந்தாலும் திண்டுக்கல் எங்களுக்கு பாதி தான். இங்க இருந்தும் பாதி தூரம் தான்,
அதான் அதான் வரோம்.
ஆமா
அங்கிட்டு இருந்தும் பாதி தூரம் தான்.
சொல்லலாமாங்க.
போலாம்.
சரி போயிட்டு வரோம், மணி ஆயிடுச்சு.
மணி 11,
இப்போ கிளம்புனாதான்
பத்திரமா போயிட்டு வாங்க.
11:20, 11:30.
நம்ம வீட்டுக்கு வந்து போக முடியும். போயிட்டு வா அத்தை.
பாய் சொல்லு.
பாய் பாய்.
தூக்கமே வரல.
இவங்களும் இவங்களும் தூங்குனாதான் அந்த பையன் தூங்குவானா.
இல்லடா.
நான் தூங்குனாதான் போவேன்.
பிள்ளைகளுக்கெல்லாம் காய்ச்ச.
அவன் பாப்பா தூங்கிட்டா. பரவாயில்ல, இப்போதைக்கு பரவாயில்ல.
சரி போயிடுவோம், பாய் பாய் சொல்லுங்க அத்தைக்கு.
சரி பாய் சொல்லிடு. பாய்.
பாய் பாய். 11:15க்கு போறோம்னு சொன்னோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 12 ஆகி போச்சு. முக்கால் மணி நேரமும் உட்காராம பேசிக்கிட்டே இருக்கும்.
டைம் போறதே தெரியல. நீங்க இருக்க மாட்டேங்கிறீங்க, நான் என்ன பண்றது?
டைம் போறதே தெரியல. சரி நான் இப்போ திருப்பி செல்ல எடுத்தேன்னா திருப்பி ஒரு முக்கால் மணி நேரம் ஆகி போயிடும். அதனால பேசிக்கிட்டே இருப்போம். நாங்கள் போயிட்டுருவோம், இன்னொரு நாள் வரோம். தம்பி போயிட்டு வருவா அத்தை.
பாய்டா.
பாய்.
பாருங்க பாருங்க, நாங்க முழிச்சிருக்கிறது கூட பரவாயில்ல, என் மயன் முழிச்சிருக்கான் பாத்தீங்களா?
அதை தான் சொல்கிறேன், அதை தான் சொல்கிறேன்.
ரொம்ப லவ். அதுவும் காலையில இருந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
சரி போய்ட்டுறோம், பாய்.
பாய்.
போய்ட்டோம் சாமி. எத்தனையோ தடவை திருப்பூர் வந்து வந்திருக்கோம். திருப்பூர் வரப்பெல்லாம் எங்கள் மாமா சொல்லுவார், கோயிலுக்கு அந்த ரோட்டை கிராஸ் பண்ணி தான், கோயிலை கிராஸ் பண்ணி தான் திருப்பூர் வந்து வருவீங்க, எப்போ வந்தாலுமே சாமியை கும்பிட்டு போங்க அப்படிம்பாங்க. நாங்கள் நின்று சாமியை கும்பிட்டு போவோம். ஆனால் முதல் முறையாக நான் வந்து கோயிலுக்குள்ள வந்து பார்த்துருக்கேன்.
இப்படி இப்படி அங்க போய் வரணும்.
கோயம்புத்தூர் போயிருந்தப்ப ஒரே நாளில் இவ்வளோ பேர்த்தையும் பார்த்துருந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் வந்து நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். டாடா.